விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு 2 வாரங்களே உள்ள நிலையில் விநாயகர் சிலை செய்யும் பணி தீவிரமடைந்து வருகிறது. இந்துக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி வெகு சிறப்பாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் எளிதில் தண்ணீரில் கரையும் பொருட்களை கொண்டு சிலைகளை செய்ய வேண்டுமென தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த பேளூர் அருகே நடுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி பல அடி உயரங்களில் பலவிதமான விநாயகர் சிலைகளை தயார் செய்து வருகிறார். இது குறித்து அவர் கூறுகையில், தமிழக அரசு அறிவுறுத்தலின்படி எளிதில் தண்ணீரில் கரையும் தன்மையுள்ள மரவள்ளிக்கிழங்கு மாவில் இருந்து 4 அடி முதல் 10 அடி வரை பல விதமான சிலைகளை தயாரித்துள்ளோம். எங்களது முன்னோர்கள் சட்டி, பானை போன்ற மண்பாண்டங்களை செய்து வந்தனர். அந்த வகையில் கடந்த 15 ஆண்டுகளாக விநாயகர் சிலைகள் செய்து வருவதாகவும், தற்போது விநாயகர் சதுர்த்தி 2 வாரங்களே உள்ள நிலையில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. மேலும் எங்களிடம் 40 ரூபாய் முதல் 40,000 வரை அவ்வகையில் எலி வாகன பிள்ளையார், மயில் வாகன பிள்ளையார், சிம்ம வாகன பிள்ளையார், சிவன் முருகன் பிள்ளையார், குழந்தை பிள்ளையார், மும்முருத்தி பிள்ளையார், நரசிம்ம விநாயகர், காளை வாகன விநாயகர் சிலைகள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த சிலைகள் நீர்நிலைகளில் கரைத்தால் காற்று மாசுபடாமல் இருக்கவும், மரவள்ளிக்கிழங்கால் தயாரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் தண்ணீரில் கரைக்கும் பொழுது மீன்களுக்கு உணவாக இருக்கும் எனவும் தெரிவித்தார்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் நடுப்பட்டி கிராமத்தில் வந்து 15 வருஷமாக நாங்கள் விநாயகர் சிலைகள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து ஒரு அடியிலிருந்து 10 அடி வரைக்கும் சிலைகள் இருக்குது. இந்த சிலைகள் எல்லாமே வந்து கிழங்கு மாவில் வந்து உற்பத்தியான சிலைகள். தமிழக அரசு வந்து அவரோட வலியுறுத்தலின் பேரில் வந்து சிலைகள்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி தண்ணீரில் வந்து எளிதில் கரையும் வண்ணம் இந்த சிலைகள்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு வந்து பிளாஸ்டர் பாரிஸுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதனால் நாம்பளும் அதை யூஸ் பண்ணுறதில்ல. கிழங்கு மாவில் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஒரு அடியிலிருந்து 10 அடி வரைக்கும் தான் அவங்களும் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அதே 10 அடி வரைக்கும் தான் நாம்பளும் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்மக்கிட்ட சிலைகள் பார்த்தோம் அப்படின்னாக்கா சுற்று வட்டாரத்துலேருந்து வந்து எடுத்துக்குவாங்க.
அப்புறம் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களில் இருந்து கூட வந்து எடுத்துக்கிறாங்க. நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், திருச்சி இந்த ஏரியாவில் இருந்தெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் முன்ன பின்ன கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவோம். இந்த தொழிலில் வந்து விநாயகர் சிலை சதுர்த்தி முடிஞ்சிச்சுனாக்கா அடுத்த ஒரு மாதம் ஒரு 2 மாதம் கேப் விட்டுட்டு உடனே இந்த தொழிலை ஆரம்பிச்சிருவோம். அப்படியே ஒரு மக்களுக்கு இங்கே இருக்கிற சுற்று வட்டார மக்களுக்கு நம்ம ஏரியாவில் இருக்கிற சிலைகள் வந்து ரொம்ப பிரசித்தமானது. டக்குன்னு வந்து பார்த்து ரெடி பண்ணி எடுத்துக்குவாங்க.
என்ன ரேட்லேருந்து உங்கள்கிட்ட இருக்குங்க?
நம்மக்கிட்ட 40 ரூபாயிலிருந்து 40,000 ரூபா வரைக்கும் சிலைகள் இருக்கும். பல என்ன நீங்கள் இப்போ ஒயிட் பீஸாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு என்ன கலரு வேணுமோ அதை நாங்கள் அடித்து கொடுத்துருவோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.